இந்த காணொளியில நாம 1.501 அப்படிங்கிற தசம எண்ண எப்படி சதவிகிதமா எழுத முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது 100க்கு அதிகமாக உள்ள எண்களை எப்படி சதவிகிதமா எழுதுறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். 1.501 அப்படிங்கிற எண்ண 1 விட அதிகமா இருக்கக்கூடிய எண்களை மாத்துற முறையை தான் இப்போ நாம கத்துக்க போறோம். இப்போ நாம இந்த 1.501 ஒரு 1ஆல வகுக்கலாம். அப்புறம் பெருக்கல், இங்கே ஒரு 100, அதன் கீழே இன்னொரு 100. இதை நாம செய்யும்போது இதோட மதிப்பை நாம மாத்த போறது கிடையாது. மேலும் இதை நாம ஒரே ஒரு முறை தான் பெருக்க போறோம். ஆனா அது மாறக்கூடிய வீதம் குறித்து தான் பேச போறோம். இதோட பகுதியானது 10இன் மடங்கா மாற்றப்பட்டு வருது. அதாவது 1ன் கீழ் 10, 1ன் கீழ் 100, 1ன் கீழ் 1000. பகுதியானது 100 நோக்கி செல்லுது. தொகுதியானது 10ஆல பெருக்கப்படுது. இதை அப்படியே நேரடியாவே போட முடியும். நாம இதை 10ஆல பெருக்கும்போது ஒரு தசம இலக்கம் இடது பக்கம் நகருது. அதே மாதிரி 100ஆல பெருக்கும்போது மறுபடியும் நாம அதே எண்ணை 10ஆல பெருக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னா நாம தசம எண்ணை 2 தசம இலக்கத்துக்கு இடது பக்கமா நகர்த்துறோம். 10 2ஆல பெருக்கும்போது இல்லைன்னா 100ஆல பெருக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னா தசம புள்ளியானது 2 இலக்கங்கள் இடது பக்கமா செல்லுது. அப்படின்னா நாம 150.1 அப்படிங்கிற விடைய பெறுறோம். அப்படின்னா 1.501 நாம 150.1 அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ 150.1 அதன் கீழே 100 அப்படிங்கிறத நாம சதவிகிதத்துல எழுத முயற்சி செய்வோம். இதை நாம 150.1 அப்படின்னு எழுதலாம். அதாவது இது 150.1 சதவிகிதத்துக்கு ஒப்பானது. நான் சதவிகித குறியீட்டை இங்கே போட்டிருக்கேன். அவ்வளவுதான், நாம இதை முடிச்சிட்டோம். இப்போ இந்த செயல்பாட்டை ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா 1.501 நாம 100ஆல பெருக்கி 150.1 பெற்றிருக்கோம். இதை சதவிகிதமா எழுதணும்னா 150.1 சதவிகித குறிய போடுறோம்.